தூத்துக்குடியில் அதிமுக கழக வர்த்தக அணி சார்பில் காய்கறி மார்க்கெட் முன்பு நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடந்தது. இந்த விழாவிற்கு கழக வர்த்தக அணி மாநில செயலாளர் சீனாத்தானா செல்லபாண்டியன் பங்கேற்று திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், பதநீர், தர்பூசணி பழ வகைகளையெல்லாம் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கழக மகளிர் அணி துணை செயலாளர் டாக்டர் கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் துரைசிங், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் எம் சி ஜீவா பாண்டியன், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி முன்னாள் தலைவர் பி டி ஆர் ராஜகோபால், தூத்துக்குடி மாவட்ட மீனவரணி துணைத் தலைவர் டெலஸ்பர், முன்னாள் நகர்மன்ற தலைவர் விசைப்படகு உரிமையாளர் சங்க தலைவர் மனோஜ், முன்னாள் தூத்துக்குடி மாவட்ட மீனவர் அணி செயலாளர் மீனவர் கூட்டுறவு சங்க முன்னாள் செயலாளர் அகஸ்டின், முன்னாள் மத்திய கூட்டுறவு பண்டகசாலை தலைவர் எட்வின் பாண்டியன், முன்னாள் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் சகாயராஜ், முன்னாள் அரசு வழக்கறிஞர் ராஜாராம், தூத்துக்குடி மாவட்ட முன்னாள் மீனவர் அணி இணைச் செயலாளர் ஜோசப், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட இணைச் செயலாளர் ரயில்வே மாரியப்பன், மத்திய வடக்கு பகுதி சிறுபான்மை பிரிவு செயலாளர் அசன், தூத்துக்குடி அதிமுக மாவட்ட மாணவர் அணி செயலாளர் கிழக்கு பகுதி தலைவர் கிழக்கு பகுதி எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் புல்டன் ஜெசின், முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவர் ரத்னம் உட்பட அதிமுகவினர் கலந்து கொண்டனர். இதில் வட்டச் செயலாளர்கள் மில்லை ஆர் எல் ராஜா, லைன்ஸ்டோன் சகாயராஜ், ஜெனோஃபர், அந்தோணிராஜ் உட்பட மாவட்ட பிரதிநிதிகள், வட்டச் செயலாளர்கள் போன்ற நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டனர்.